நமது இணையதளத்திலே நமது நாடகத்தை உலகமெங்கும் புகழ் படுத்தி வரக்கூடிய நமது யூடியூப் சேனல் இன்னும் அருமையான அண்ணன் செல்வம் அவர்களும், இன்னும் குமாரன் அண்ணன் அவர்களும், இன்னும் அவர் பணத்திலிருந்து 50 ரூபாயும், இன்னும் அருமையான அண்ணன் குப்பன் அண்ணா.
ஆ ஆ ஆ செல்வம் மன்னரம். ஆ ஆ
இன்னும் குப்பம் என்ன
இது நடத்தக்கூடிய நாடகத்தினுடைய பெயர் குசல நாடகம். அப்படிதான் நினைக்கிறாங்க. பாருங்க, எல்லாம் குசலமா தான் கிடக்குது.
குசலமெல்லாம் நடக்காதுண்ணா.
ஆமா, நாம நடத்துறது சிவபுராணம், அவங்க நடத்துறது குசல நாடகம்.
ஆமா, இன்னும் சிவபுராணத்திலே ஒரு பகுதியாகிய பக்த மார்கண்டையன் என்றும் 16 இந்த நாடகத்திலே இந்நேர வேளையில் வந்திருக்கிறேனே, நான் யார் என்று அறிவாயா?
பக்த மார்கண்டேயன் என்று 16. நீ ஒவ்வொன்னா சொல்லாயா, அறிஞ்சு வச்சிடலாம்.
சொல்லுகிறேன். அடியே என் இடுப்பில் கொட்டியான பின்னே, அடியே இன்பத்தாட புழுகே, எந்த இடுப்பில் கொட்டியான பின்னே இன்பத்தாட புழுகே, அடியே சதி தேவி என்ற மாதினானே, ஏனடி அம்மா, ஏனடி தாயே, அம்மா இங்கு நாடு என்ற மாதே நானே, அடியே அண்டத்தடை நடந்தே பித்தத்தாடை குழுகே, ஓ அண்ணா, ஆயிரம் பித்தலிலே ஜோதி நலை போல் எந்த வீர காரிகை விட்டே வீர பொய்யார விட்டே, அம்மா சசிதேவி எந்த பேரே.
ஆமாம்மா, உங்களுடைய நாடு என்ன, நகரம் என்ன, ஊர் என்ன, பேர் என்ன, பெற்றென்ன, பிறப்பென்னம்மா?
கண்ணம்மா, என்னுடைய நாடு என்ன, நான் வாழ்வது எந்த லோகத்தில்?
என்ன நாடு, எந்த லோகம், உந்தன் சொந்த லோகம்?
உலகம் இருப்பதோ
ஆ கமலேஷ் கமலேஷ் குத்திக்கிட்டுனா நகரம் என்ன, ஊர் என்ன, பேர் என்னம்மா?
லோகங்களோ 14 லோகங்கள்.
ஓஹோ, 14 லோகங்கள்.
கீழே 7 உலகம், மேலே 7 உலகம்.
கீழே 7 உலகம், மேலே 7 உலகம்.
இதுல நான் எங்க வாழுறேன்?
அது நீ சொன்னாதானே தெரியும்.
மேலே வாழ்கிறேன்.
மேலே எங்க படுதாக்கு மேலையா?
படுதாக்கு மேலே எப்படி?
மேல படுதாதான் இருக்குது, அதுக்கு மேல ஏது இருக்குதுயா?
அதுக்கு மேலே
அதுக்கு மேல சொர்க்கத்திலையா?
சொர்க்கம் இல்ல, சொர்க்கத்திற்கு மேலே,
சொர்க்கத்துக்கு மேல நரகத்திலையா?
அதற்கும் மேலே
அதற்கு மேல
முதன்மையான லோகம்
முதன்மையான லோகம் எந்த லோகம்? சொந்த லோகம்.
தெய்வலோகம்.
ஓ, தெய்வ லோகம் தான் எல்லா லோகத்துக்கும் முதல் லோகம்.
ஆமாம், என்னுடைய நாட்டுக்கு 3 பேரு.
என்னென்ன பேரு?
தெய்வலோகம், இந்திரலோகம், பொன்னுலோகம்.
ஓஹோ, சரிங்க.
இப்படி 3 லோகங்களுக்கு சொந்தக்காரி நான்.
அப்படியா?
அப்படி இளவரசியாக விளங்கி வரக்கூடிய என்னுடைய பெயரோ அந்த 2 மாதர் மெச்சிட சுந்தர வடிவழகி, மற்ற விழியழகி உச்சமெல்லா ரூபிணி.
வடிவழகி,
என்னுடைய பெயர் நாமமோ அதாவது சசிதேவி என்னும் இந்திராணி.
ஓ, சசி தேவி என்கின்ற இந்திராணி.
எனக்கு 2 பேருடா.
நண்டு பேரா? ஏன் பூரா பேர் இல்லையா?
2 பெயர் நாமம்
என்னென்ன பேர்?
இந்திராணி, சசிதேவி.
இந்திராணி, சசி தேவி.
இப்படி 2 திருநாமங்கள் இருந்தாலும் உன்னுடைய பேர் நாமம் என்ன தெரியாதே.
சரியம்மா. என் பெயர் தெரியாதா? நாங்க அண்ணன் தம்பிங்க 3 பேரு.
யார் யார்?
எங்க பெரியண்ண பேரு வின்னி, சின்ன பேரு கிண்ணி, என் பேர் சுப்பரமணி.
ஆஹா, ஓஹோ, அப்படியா? சரி அம்மா, அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்?
மறுபடியும் பேசுங்க. உங்கள் தாய் தந்தை யாரம்மா?
ஆஹா, சொல்லட்டுமா?
சொல்லுங்க பாருங்க.
அந்த தேவாதி தேவர் கூடி தேவாதி தேவர் கூடியே அம்மா தேவவிட கடைதாரடியே அந்த தூராதி தூரர் கூடியே.
ஆமாயா,
ஊராதி கூற கூடியே அம்மா தேவமிர்த கடைதாரடி அம்மா
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில படுத்திருந்தா கூட ஒரு பால் பண்ணு வாங்கி கொடுத்துருப்பாங்க. இங்க படுத்து ஒரு சிங்கிள் கார உனக்கு கிளவி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
கிளவியா? அடியே, நான் உன்னை போல் ஒரு தாய் தந்தை வயிற்றில் பிறந்தவளா?
ஆமாம்மா. எப்படி அம்மா
நான் தாய் தந்தைக்கே பிறக்கல.
அது எப்படியாயா அநியாயமா இருக்குது? ஒரு உலகத்தில் ஒரு குழந்தையானது பிறக்க வேண்டும் என்றால் தன்னுடைய தாயினுடைய அங்கத்தின் வழியாக பிறப்பாங்க. அது 11 மாதம் சென்றால் ஆண் குழந்தைய பெண் குழந்தைய பிறக்கும்.
ஆஹா, நிச்சயம்.
ஆனா நீங்க வந்து ஒரு தாயினுடைய வயிற்றுல பிறக்கலைங்கிறீங்களே, முன்ன எப்படி பிறந்தீங்க?
ஆமா அம்மா, தெய்வலோகத்திலே சுருளி 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிமார்கள், கண்ணர் கண்புருவர்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், சித்தகாந்தர்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து தெய்வ லோகத்தில் தேவ அமிர்தம் கடைந்தனர்.
ஆ தேவர்களும் ரிஷிமார்களும் சரி. ஓஹோ, தேவர்களும் அரக்கர்களும் அமிர்தம் கடைஞ்சாங்க.
ஆமா, என்னென்ன வச்சு கடைஞ்சாங்க?
அந்த கடையும் பொழுது என்னன்னம்மா?
மந்திரிகிரி மலை இருக்கிறதே, அந்த மந்திரிகிரி மலையை ஒரு மத்தாகவும், திருப்பார் கடல் என்று சொல்லக்கூடிய அந்த கடலை ஒரு பானையாகவும், அதற்கு அதாவது கீழே அந்த பானை சாயாம இருப்பதற்கு ஆமை இருக்குதுல, ஆமை, அந்த ஆமை ஓட்ட வச்சாங்க.
மந்திரிகள் மலை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்படி சொல்லக்கூட ஆமா
மந்திரகிரி மலையை மத்தாகவும், ஆதிசேஷன் பாம்பை இழுக்கயிறாகவும், திருப்பார் கடலை ஒரு பானையாக்கி, சந்திரனை ஒரு தூணாக்கி அமிர்த கடைஞ்சாங்க.
பானையாக்கி, ஆமா அமிர்தமானது கடைந்தன. இப்படி அமிர்தமானது கடையும் பொழுது அந்த அமிர்தத்தின் வழியாக நாங்கள் பிறந்தோம் அடி.
ஓ, அமிர்தத்தின் வழியாக நீங்க பிறந்திருக்கிறீங்க.
ஆமா.
அப்படி பிறந்திருந்தாலும் ஓய்
ஏய் ஏன்டா கடிச்சுக்கிறீங்க? ஆளாகி நானும் வந்து விட்டேன்.
வந்து விட்டாயா? ஆடு கூத்தாடு வெடிச்ச சம்பளம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு போ.
அது இல்லடி, நானே வயதுக்கு வந்து விட்டேன்.
முன்ன வந்துட்டு நீ என்னயா அப்படின்னா என்ன?
வயசுக்கு வந்துட்டனா அப்படின்னா என்னவா? ஏண்டா இது தெரியாத உனக்கு?
நான் எனக்கு என்னயா தெரியும், நான் எப்ப கண்டத?
அட நான் வீட்டுக்கு தூரம் ஆயிட்டேனா?
கண்ணு அப்படியே வண்டி எடுத்து போய் கூட்டிட்டு வந்துருப்போ.
என்ன வண்டி வேணும்?
எம்மாக்கா வண்டி எடுத்துட்டு போ.
எதுக்கு?
வீட்டை விட்டு தூரமா போயிட்டு நீ அந்த பையனு தூரமா தான் போறப்பா.
எப்படியா அந்த பைத்தியக்காரனை வச்சுட்டு என்னய்யா பண்றது நாம?
இப்பதாயா சொன்ன வீட்டை விட்டு தூரமா போயிட்டு
அட அது இல்லடா பையா, நானு முள்ளு மேல சேலைய போட்டுட்டேன்.
ஏன் கண்ணை தின்னு புட்டியா? ஏன்ட்டு முள்ளு மேல சேலை போட்டு மொல்ல மொல்லதான் எடுக்கணும். மாட்டுக்குச்சின்னா டர்ருன்னு கிழிஞ்சிடும்.
அட அது இல்ல, நான் புளிய குடிச்சு குடிச்சிட்டு மாமா.
முன்ன எது புளிய கரைச்சு குடிச்சியா? பவுத்தல புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி விட்டுருமே.
அட என் கையில வேப்பிலைய கொடுத்து
ஏயா சிரிக்கிற?
சிரிக்கிறனா? என் கையில வேப்பிலைய கொடுத்து என்ன தன்னந்தனிமையா ஒண்டி வருவலாக குடிசையில ஓரமா உட்கார வச்சுட்டாங்க.
ஏன் உனக்கு பேய் பிடிச்சிருந்ததா?
இப்படி கேட்டா நான் எப்படி ஆயா சொல்றது இவன்கிட்ட? என்ன இது என்ன தெளிவாவா சொல்ல முடியும்?
எனக்கு என்னயா தெரியும்?
அட நான் சமைச்சிட்டேன்டா.
சமைச்சிட்டியா?
ஆமா.
இந்த இவங்க 4 பேர் இன்னும் திங்கிலியாம போட்டு கூடாயா, தின்னுட்டு போட்டு.
ஏன் பைத்தியக்காரா?
யாரா அப்புறம் என்னடி சமைச்சு வச்ச நீ?
அதுதான் சமையல் அவரே போட்டாருல. நானே உதுவாகி விட்டேன். ஏய்,
ருசியா ஆக்கி போட்டு.
பெண்களின் ராஜ ரகசியம் அது வந்து ஆம்பளைங்க கிட்ட சொல்லக்கூடாது.
சரி சரி.
ஆயா
அந்த ஆயா ஒண்ணு
அங்க பாரு, காதல சொல்றவா? ஆமா,
இன்னும் ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
ஏன் கேட்ட மாதிரி ஆங்கிற
போன மாசம் வந்த மஞ்ச காமாலையில இந்த காது கேட்கறது இல்ல.
கேக்குறது இல்ல, இதுதான் கேக்கும்.
இது கேட்காது, இது சீக்காது, இதுலயே கேட்கும். கொச்ச கொச்ச சொல்லு. மதவு புடிங்கிருச்சா?
ஏய்
கோடி குட்டி பேட்டி காடம் வயசுக்கு வந்துட்டியா?
ஆமாடி, யாரு கேட்டு வருவா?
யாரு கேட்டு வயசுக்கு வந்த?
அதான் தலைவர் முன்னாடி உட்கார்ந்துருக்காரு பாரு, வீடியோ எடுக்கிறாரு.
முனியப்பண்ணு கேட்டு. இவரா? இவரை கேட்ட வயசுக்கு வந்த?
இங்க மட்டுமா இவர் வீடியோ எடுக்கிறாரு?
வேற எங்கெல்லாம் எடுக்கிறாரு?
ஏய்
சரி
அப்படி இல்ல, அப்படி நான் வயசுக்கு வந்து எனக்கு ஆயி போச்சுடி.
ஆகி போச்சா? சொல்லியிருந்தா நான் எப்பவோ கொண்டு வந்திருப்பேனே.
என்னடா அது
வீணாட்டுக்கு பா, எல்லாமே சொட்டக்காடுதான்.
சொட்டக்காடு?
போய் நல்லா பேண்டுட்டு நல்லா பொச்சு கழுவிட்டு வந்து
ஏய் கருமம் முடிச்ச
நீ தாண்டி ஆகி போச்சுன்ன ஒரு பொட்டை புள்ள பீ போச்சோட கூத்தாடுது.
அது இல்லடா. அட
அதான் வேற கொண்டாத.
இந்தாயா தண்ணி தொட்டா உனக்கு கஷ்டமா இருக்கும், சில்லு சில்லுன்னு கூட இருக்கும்.
என்ன அதனால
இந்த அந்த துண்டு அவசரத்துக்கு எடுத்துட்டு போய் இப்படி தொடச்சிட்டா அது வந்துடும். இந்தா எடுத்துட்டு போ.
டேய்,
ஓ, ஏதாவது இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு போ.
இப்படி எல்லாம் கலீஜா பேசாதடா.
ஏதாவது பண்ணுடாயா?
அட, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் ஆயிருச்சுடா.
என்ன சொன்ன?
கல்யாணம் ஆயிருச்சு.
ஏன்னா ஆயிருச்சா?
ஆமா.
சாமி மகமாய மன்னமகா ஈஸ்வரி சமயபுரம் மாறம்மா, இது பூக்குத்து பெட்டிக்கு இல்லம்மா.
ஏமா? டேய்,
கடைசியில நான் நினைச்சது வேற. இதே குட்டியில போட்டா
உனக்கு கடைசியில அதான் அதுதான் கிடைக்கும்.
அது என் பங்காளி கடிச்சு வைக்குது.
பங்காளி. சரி அம்மா, அப்படி.
ஆமா, கல்யாணம் ஆயிடுச்சு. நீ மாலையிட்டது யாரு?
ஆமா, என்னுடைய கணவர் சொல்லட்டுமா?
யாரு உன் புருஷன்? சொல்லு பாப்பா.
அந்த தெய்வலோக தன்னையாலே மன்னவரா தேவேதிரே அவர் மன்னரடி. அந்த பொன்னுலக தன்னையாலே மன்னவரா தேவேதிரே அவர் ராஜனடி. அந்த பொன்னுலக தன்னையாலே அம்மா தெய்வலோக தன்னையாலே. அம்மா,
ஆமாம்மா,
என்னுடைய கணவருடைய பெயராமம் நுழைந்ததா?
எனக்கு தெரிந்தால் மட்டும் போதுமா? மக்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
அப்படியா?
உங்களுடைய கணவருடைய பெயர் என்ன?
கட்டிய கணவருடைய பெயரை சொல்ல வேண்டும்.
ஆமாம், கட்டிய கணவனுடைய பெயர் மனைவிதானே சொல்ல வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
முன்ன பக்கத்து வீட்டுக்காரியே சொல்லுவாங்க.
டேய், அவ எதுக்குடா சொல்றான்?
தெரியல.
அது உன் பொண்டாட்டி வேணா அப்படியே இருக்கலாம், நீ வேணா அப்படியே இருக்கலாம், நாங்க ரெண்டு பேரும் உத்தமர்கள்.
சரி சரி சரி. அப்புறம் அவர் வீட்டுல ஒரு வாரமா தங்கியிருந்து.
டேய், அடியே, என்னைய மாலையிட்டாரே, அவர் சாதாரணப்பட்டவரா?
ஆமா, முன்ன எப்படியாப்பட்டவர்?
அவருடைய அழகு இருக்கிறது.
அவர் தானே உன் கணவர். உன்னையே பொடுக்கு பொடுக்கு என்று பார்க்கிறாராயா இந்த மவராசனா?
ஆஹா, எப்படி அவரு தாண்டி.
எப்ப தலைவரே இந்த வேலை பண்ண நீ சொல்லவே இல்ல. பசக்கு பசக்குன்னு இருந்துட்டு இப்படி பொசுக்குன்னு வேலை பார்த்துருக்க.
அடியே, என்னுடைய கணவர் யார்?
யாரம்மா
அட என் புருஷன் அவருடி.
அவரா? சேர்ல உட்காந்துருக்கிறார் அவரா?
யார்?
அதான் ரோஸ் வாட்சி கட்டிருக்கிறார் அவர்.
இவர்.
இவர் மின்னியவர்
இவர் இல்ல, என் புருஷன் அவரு.
அவரு.
ஆ,
மகமாகி மந்தமகா ஈஸ்வரி சமயபுரம் மாரியம்மா வேண்டுதல நிறைவேறுது ஆயா.
ஆமாடா அவரு.
அவரா? அந்த அவசரம் பாராயா.
என் புருஷன் அவராயா?
உண்மையா ரெடி ஆயிருப்புனே.
அட என் புருஷன் அவருனா?
ஐயோ, மாற்றா வீட்டு மாங்காய்க்கு தான் ருசி அதிகமாமா. கடவுளே, மகமாயி சமயபுரம் மாரியம்மா இந்த 7 வருஷத்துல இன்னைக்கு தான் நிறைவேற்றிருக்கிறேன். வாய் மட்டும் உக்காரியா. அவன் தென்னையில கிடக்கிறவன் திணற மாதிரி நீ திறந்துட்டாடி.
என்னுடைய கணவரோ அவருனா?
அவசரம் தானே. என்னடா கோமாளி கொலை விட்டு உட்கார்ற நீ.
அட என் புருஷன் அவருடி.
அட இருடி, அவ்வளவு முடிச்சது. புடி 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 புடி.
ஏ பையன் அவரு.
ஆடு போடு.
டக்குனு அவளை போடுறா.
அவ போட முடியலையா? அதுதானே இப்படி தடுமாறிட்டு நிக்கிற. இன்னைக்குன்னு பார்த்து இத்தனை பாட்டு மாட்டிட்டு வந்துட்டு
ஏய் சீக்கிரம் போடு.
போட்டு போட்டா சரி சேர்த்து முண்டா
அட போடுறா.
போடுறா நீ.
நீ போடுற போட குழாய் முடிச்சு சட்டி எல்லாம் கழுப்பி ஆயிடுச்சு.
இல்ல இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டிருக்க நீ.
நீ தாண்டி அவரு அவருன்னு.
ஏ பைத்தியம்.
ஏய் திருப்பி போடாதடா, நல்லா போடுறா.
ஐயோ, இவன் சொன்னதுல இருந்து கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது.
பணம் கிழிஞ்சு போகுதுண்ணா.
போடுறாப்பா, ஆகி போச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
அண்ணா.
நீ அவரு அவரு நீ இது இல்லையா?
ஆமா. ஏய் இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு எல்லாத்தையும் அவுத்து போட்டு அமனமா நின்ன?
ஓய், நீ தாண்டி அவரு அவருன்னு ஜிப்பு கூட போடலையே.
அட மென்டலே, நான் அது இல்ல.
ஓல்
அதாவது அவரு அவருனா கட்டின பொண்டாட்டி புருஷன் பேரை வாயால பேர் சொல்ல மாட்டாங்க.
ஓ, வாயால சொல்லக்கூடாது பேர.
ஆமா, அப்படி சொல்லிட்டா புருஷனுக்கு ஆயுள் குறைஞ்சு போகும்.
சொல்லிட்டா ஆயில் குறைஞ்சிருமா?
ஆமா.
இல்ல ஆயில் ஊத்தாத வண்டியா பார்த்து வாங்கிக்கலாம் இல்ல?
என்ன பெட்ரோலா?
பெட்ரோல் வண்டி.
ஏய் அது இல்லடே, ஆயுள் ஆயுஸ் ஆயுசு ஐசா.
ஐசா குச்ச ஐசா, பால் ஐசா, கோன் ஐசா.
ஏண்டா நான் என்ன ஐஸ் கடையா வச்சிருக்கேன்.
சத்திய மாதர்கள் கடவுளுடைய பெயரை சொல்லக்கூடாது.
அந்த ஆயாவெல்லாம் ஒரு டைம் சொன்னதில்ல. ஆமா, புருஷன் பேர் சொல்ல மாட்டாங்க.
இல்லையா? ஆனா என் பொண்டாட்டி சொல்லவே மாட்டேன்.
ஏன் சுத்தமா பத்தினியா?
சத்தியமா இது வரைக்கும் என் பேரு யாருக்கு என்ன?
எப்படி சொல்லுவா? கூப்பிடுவா?
டே கட்டி தின்னி, டே நாசமா போனவனே, டே வேதியில போனவனே, இங்க வாயா அப்படின்னு என்ன மரியாதையாக தான் கூப்பிடுவான்.
ஏன் இப்படிதான் கூப்பிடுவாளா? யாரு? ஓ, இதுவே மரியாதை.
எனக்கு கோபம் வந்துச்சுன்னு வச்சுக்க, எனக்கு பொண்டாட்டி, எனக்கு பொண்டாட்டி, சூட்டிங்களா பொண்டாட்டி அட்டட்டி கேட்பேன்.
நீ என்ன பண்ணுவ? டேய், நீ உன்ன மாதிரி பைத்தியக்காரன் யாருமே இல்ல.
ஆமா, கல்யாணம் ஆச்சு இல்லையே, புருஷன் பேர் என்னயா?
என்னுடைய கணவரியா? அது எப்படி என் வாயால நான் சொல்றது?
தெலும்பு பொச்சுன்னு புருஷனோட போகும். ஏன்டா புருஷன் பேர் வாயிலேயே சொல்ல முடியல, அதுலயா சொல்றீங்க?
ஆமா சரி, உனக்காக நான் ஒரு முறை சொல்றேன்.
ஆமா, உன் புருஷன் பேர் சொல்றதுக்குள்ள அவர் ஏன் கண்ணு அத்தனை தடவை உன்னை அடிச்சிட்டு இருக்கிறாரு? அந்த நின்னுட்டு இருக்கிறாரு பாரு அந்த மாப்பிள்ளை, இப்படி இப்படிங்கிறாரு.
யாரா? ஆடா பாரு சண்டாளங்களா.
என் பேர் சொல்லி என் பேர் சொல்லி பாராட்டு இருக்குது.
அப்படியா?
ஏக்கா அக்கா பெரியாண்டிக்கு சாமி மகமாயி.
ஐயோ ஆயா, வரக்கூடிய தெய்வ கோமான் தேவ இந்திரன்.
ஓ, தெய்வலோகத்தின் அரசன் இந்திர பகவான் தான் இந்த இந்திராணியை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. எத்தனை குழந்தைக்கு தாயானீங்க?
3 குழந்தைகள்.
3 குழந்தை என்றால் இந்த 3.
சைலன்ஸ்.
உட்காருங்க உட்காருங்க, பேசாம உட்காருங்க அக்கா. கலெக்டர் ஆஃபீஸ் போயிட்டு வந்து இவ்வளவு நேரம்.
3 குழந்தைகள் என்ன?
யார் யார்?
யார் யார்? மகனோ சித்திரசேனன், மகள்கள் 2 பேரு, தெய்வ யானை மந்திரமாலா.
சித்திரசேனன். யார் யாரு? இப்படி 3 குழந்தைக்கு தாயாகி இந்த தெய்வலோகத்தில் சீரும் சிறப்புமாக இருக்கிறீங்க.
ஆமாடி,
இருந்தாலும் நான் அவசரமாக வந்த செய்தி தெரியுமா?
அவசரமா வந்தியா?
ஆமாயா, உங்கள் கணவராகிய இந்திர பகவான்
என்னடி? என்னுடைய கணவர் ஐயோ, இந்திரனுக்கு என்னாச்சு?
இன்று அதிகாலையிலே உன்னை கூட்டிட்டு வர சொன்னாராயா.
ஏண்டா என் புருஷனுக்கு ஏதோ ஆபத்துன்னு பார்த்தா இப்படி சொல்ற?
உன் புருஷன் போயிட்டு நான் இருக்கிறேன்.
நீ எதுக்கு இருக்க?
துணைக்குதான்.
வெட்டி போடுவோம், போடாத பக்கம்.
வா வா, நான் புருஷன்கிட்ட போலாம்.
சரி, இருந்தாலும் ஒரு சந்தேகம்.
எப்படி?
காலை எழுந்தவுடன் காலை கடனை முடித்து விட்டோம்.
ஆமா
புருஷனை பாக்கிறதுக்கு முன்னாடி வெறும் கையோட போட நல்லா இருக்குமா? ஐயா
ஆயா, ஒரு 2 விளக்குமாறு சீமாறு கொடுத்து அனுப்பாங்க.
எதுக்கு?
ஆனா கல்லா இருக்குது, கூட்டிட்டு போயிடலாம்.
சரி போ, போலாம்.
வா, புருஷன்கிட்ட போலாம் வா.